ராமநாதபுரம் அருகே கடலில் மூழ்கி உயிரிழந்த மீனவ இளைஞர் குடும்பத்திற்கு கருணை அடிப்படையில் நிதி உதவி வழங்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் தமிழக முதலமைச்சருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனை சேர்ந்த மீனவ தொழிலாளி ஜாகிர் உசேனின் மகன் முஹாத் முஜாஹிதீன் கடந்த ஏழாம் தேதி மீன்பிடி சாதனம் ஒன்றை மீட்பதற்காக கடலில் இறங்கியுள்ளார். இந்நிலையில் திடீரென ஏற்பட்ட ராட்சத அலையில் சிக்கி உயிரிழந்தார். எனவே உயிரிழந்த இளைஞர் குடும்பத்தின் வறுமையை கருத்தில் கொண்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.